வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் whatsup masala channel. போன ஜூலை பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா காமராஜரோட பிறந்த நாளை கொண்டாடணும். அது மட்டும் இல்லாமல் அவரோட பிறந்த நாளை வந்து தமிழக அரசு சார்பில் கல்வி எழுச்சி நாளாகவும் கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றி ஒரு பள்ளி மாணவி பாடின வைரலான பாட்டையும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்படி எல்லாரும் காமராஜர் காமராஜர்னு பேசியிருக்கோமே, ஆனால் அவர் வந்து ஒரு திரையரங்கு உரிமையாளர்கிட்ட பேசின டீல் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒரு பணக்காரர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து அவங்க ஏரியாவில் வந்து ஒரு ரெண்டு திரையரங்கு கட்டியிருக்காரு. அந்த ரெண்டு திரையரங்கையும் கட்டி முடிச்சுட்டு அந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்த காமராஜர்கிட்ட போய் அதுக்காக லைசன்ஸ் வாங்கணும், அதுக்காக அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆனால் வந்து காமராஜர் அதுக்கு ஒத்துக்கலை, அனுமதி தர மறுத்துட்டார். ஏன்னு தெரியுமா? அவரோட ஒரு பெரிய டீல் பேசியிருக்காரு காமராஜர். அந்த டீல் என்னன்னு தெரியுமா? ரெண்டு பள்ளிக்கூடங்களை கட்டி தர்றதா. ஆமாங்க, ரெண்டு பள்ளிக்கூடத்தை அந்த ஏரியாவில் நீங்கள் கட்டி கொடுத்தீங்கன்னா உங்களோட திரையரங்குக்கு நான் உரிமை தரேன் அப்படின்னு சொல்லி காமராஜர் ஐயா சொல்லியிருக்காரு. அதே போலவே அந்த பணக்காரரும் ரெண்டு ரெண்டு பள்ளிக்கூடத்தை அவங்க ஏரியால கட்டி கொடுத்துருக்காரு. காமராஜர் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு நேரே போய் அவரே திறந்தும் வச்சிருக்காரு. இப்போ அந்த பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா முனஞ்சிப்பட்டி அப்படின்ற ஊர்லையும் நாங்குநேரி அப்படின்ற ஊர்லையும் இப்போதைக்கு இருக்கு. அந்த பள்ளிகளை பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து இப்போ படிச்சுட்டு வர்றாங்க. ஒரு கட்டிடத்துக்கு அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும் என லஞ்சம் கேட்கும் ஆட்சியாளர்கள் இருக்கிற இந்த சூழ்நிலையில காமராஜர் அவங்கள விட வித்தியாசமானவராக இருந்திருக்காரு. கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் என்று சொல்வதில் தப்பே இல்லை. மேலும் இது போல பல தகவல் அறிஞ்சிக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோவை நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றி.